வீடு நிலத்தை பிடுங்கிக் கொண்டு தாயை ரோட்டில் விட்ட மகன்கள். கஷ்டப்பட்டு வளர்த்தேன், வயதான காலத்தில் தவிக்க விட்டு விட்டனர் என மூதாட்டி கண்ணீர்.
என் வீடு பூர்வீக வீடு, என் வீடு நாங்கள் சம்பாரிச்சு எழுபது வருஷம் இருந்த கிழவி நான். இப்போ எண்பது வயசு ஆக போகுது, நடக்க மாட்டாப்புல வேலைக்கு. இப்போ வீட்டை விட்டு வெளியே போனால் நான் எங்கே போகிறது? மக்களை நம்பி கொடுத்துட்டேன். என்ன ஒரு சொத்து இல்லை. என் தோட்டம் தரவெல்லாம் வாங்கிக்கிட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு என்னை வெளியே விரட்டி விட்டாங்க. இப்போ சண்டைக்கு வந்துக்கிட்டு அவளை இவளை விரிச்சு மருமக பேத்தி எல்லாம் வந்து வைக்கிறாங்க.
பெற்றோரை கைவிட்ட பிள்ளைகளை சட்டத்தின் முன் தண்டிக்க வேண்டும் என வலியுறுத்தல். கலெக்டரின் உதவியை நாடிய பரிதாப மூதாட்டி. தேனி மாவட்டம் டி பொம்மிநாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் சுப்புலட்சுமி. வயது எண்பத்து ஐந்து. இவருக்கு இரண்டு மகன் மற்றும் மூன்று மகள்கள் இருக்கின்றனர். சுப்புலட்சுமியின் கணவர் இறந்ததும் சொத்துக்களை மகன் மகளுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு பூர்வீக வீட்டில் தனது மகன் கஸ்தூரி ராஜா குடும்பத்தினருடன் வசித்து வந்தார். மூதாட்டியை பார்த்துக் கொள்வதாக கூறி பூர்வீக சொத்தினை கஸ்தூரி ராஜா தனது பெயரில் எழுதி வாங்கிக் கொண்டு தாயை பராமரிக்காமல் வீட்டை விட்டு வெளியேற்றினார். மன உளைச்சலுக்கு ஆளான மூதாட்டி சுப்புலட்சுமி தனது பூர்வீக சொத்தினை மீட்டு தரக்கோரி தேனி கலெக்டர் அலுவலகம் வந்தார். தனது சொத்துக்கள் அனைத்தும் அபகரித்து கொண்டு தன்னை பராமரிக்காத தனது மகன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தள்ளாத வயதிலும் தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங்கிடம் புகார் அளித்தார். வயதான காலத்தில் தன்னை பிள்ளைகள் தவிக்க விட்டு விட்டதாக வேதனை தெரிவித்தார். பெற்றோரை கைவிட்ட பிள்ளைகளை சட்டத்தின் முன் தண்டிக்க வேண்டும் என மூதாட்டி சுப்புலட்சுமி கண்ணீர் விட்டு கதறி அழுத சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
என் பேர் சுப்புலட்சுமி, பொம்னாய்க்கம் பொம்னாய்க்கம்பட்டி. என் மகன் பேர் கஸ்தூரி, என் மருமக பேர் சித்ரா, என் பேத்தி பேர் சரியா. என்னை எத்தனை பேர் என்னை கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு அவங்க வீட்டில் இருந்தேன், கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாங்க. இப்போ வந்து நான் தெருவில் இருக்கேன். என் மக வீட்டில் இருந்து கஞ்சி குடிச்சுக்கிருக்கேன். அதேன் சாரு மாவட்ட கலெக்டர் ஐயா, எங்களுக்கு ப நடவடிக்கை எடுக்கணும் ஐயா. என் வீடு பூர்வீக வீடு, என் வீடு நாங்கள் சம்பாரிச்சு எழுபது வருஷம் இருந்த கிழவி நான். இப்போ எண்பது வயசு ஆக போகுது, நடக்க மாட்டாப்புல வேலைக்கு. இப்போ வீட்டை விட்டு வெளியே போனால் நான் எங்கே போகிறது? பார்த்துக்குறோம், என்னை பார்த்துக்குறோம்னு தான் சொல். மக்களை தானே நம்ப முடியும். மக்களை நம்பி கொடுத்துட்டேன். என்ன ஒரு சொத்து இல்லை. என் தோட்டம் தரவெல்லாம் வாங்கிக்கிட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு என்னை வெளியே விரட்டி விட்டாங்க. இப்போ சண்டைக்கு வந்துக்கிட்டு அவளை இவளை விரிச்சு மருமக பேத்தி எல்லாம் வந்து வைக்கிறாங்க. எத்தனையோ வாட்டி கொடுத்துட்டோம், இங்கே வந்து கொடுத்துட்டோம்.
ஆ? நான் என்ன செய்யறது? நடக்க முடியாதவ. எனக்கு வ- இது வேணும், சீவனாம்சம் வேணும். எங்களை கொடுக்கவே இல்லை, பங்கு வந்து கொடுக்கல. சீவனாம்சம் வேணும் எனக்கு, வீடு வேணும், இருப்பு வீடு வீடு வேணும். கஞ்சிக்கு வழி இல்லை. இந்த இந்த ஆயிரம் ரூபா காசு வாங்கி கஞ்சி குடிச்சுக்கிறீங்க. அது இல்லாட்டி என்ன செய்யறது? கலெக்டர் ஐயா தான் எனக்கு அதை பார்த்து கொடுக்கணும். எத்தனையோ வாட்டி வந்துட்டேன் நான்.